கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். 2 சாமுவேல் 5வது அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. பெலிஸ்தருக்கு விரோதமாய் போகலாமா? அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த போது, கர்த்தர் போ, பெலிஸ்தரை உன் கையில் நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரிடத்தில் விசாரித்த போது, இது முக்கியம். தாவீது பெலிஸ்தர்களுக்கு எதிராக போகும் பொழுது, நமக்கு தான் பலன் இருக்குதே, நம்ம ஒரு சிங்கத்தையே கொண்டு போட்ட ஆளு, நம்ம கரடியவே புரட்டி எடுத்த ஆளு, அதை மாதிரி தான் இவன், அப்படிலாம் மெத்தனமாக போகலை. ஒரு சிறிய காரியமோ பெரிய காரியமோ கர்த்தரிடத்தில் விசாரித்த போது, ஆண்டவரே நான் இதை செய்கிறது உமக்கு உகந்ததா, இதை செய்யலாமா? இன்றைக்கு நாம நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியங்களை செய்யணும் அப்படின்னாலும் ஜெபத்தோடு வேத வசனத்தை தியானிங்கள். ஜெபத்தோடு தேவனுடைய பாதபடியில வீழ்ந்து கிடங்கள். இன்னைக்கு கர்த்தரிடத்தில் விசாரித்த பொழுது அப்படிங்கிற வசனத்தை ஊழியர்களிடத்தில் விசாரித்த போது அப்படின்னு நம்ம மாத்திக்கிடுதோம். எனக்கு நிறைய பெந்தெகோஸ்தே மக்கள் தெரியும், தங்களுக்கு ஏதாவது சூழல்னா உடனே பாஸ்டருக்கு கால் பண்ணுவாங்க. நிறைய சுவாதீன ஊழியர்களை பின்பற்றுகிற மக்கள் தெரியும், தங்களுக்கு ஏதாவதுன்னா உடனே இந்த ஊழியக்காரர்களுக்கு ஃபோன் பண்ணி. நோ, கர்த்தரிடத்தில் நம்முடைய முழங்கால முடக்கையா, நீங்க ஆண்டவர்கிட்ட விசாரிங்க. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நம்ம இதை செய்யறது இல்லை. நான் ஏன் முழங்கால்களை முடக்கி கர்த்தர்கிட்ட விசாரிக்காம கர்த்தர்கிட்ட சொல்லாம இன்னும் ஒருவரின் மூலமாக நாம் செல்வோமே என்றால் இது ஆண்டவர் விரும்பத்தகாத ஒன்றாக அது இருக்கிறது. நிறைய பேருடைய நோக்கம்லாம், நான் எவ்வளவு வேணாலும் காணிக்க கொடுத்துருந்தேன், ஆனா அவங்க எனக்காக எதையாவது பண்ணட்டும், இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நோ, ஆண்டவரே, அன்னைக்கு தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த பொழுது இதே விசாரிப்பு எங்க வாழ்க்கையிலையும் இருக்கட்டும். ஆண்டவரே, எங்க கண்களை மூடி நாங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர், நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர், நான் என்ன செய்வது, எங்களோடு என்னோடு இடைபடும் என்கிற ஒரு சிந்தையோடு செயல்படுவோம். ஆண்டவர் வழி நடத்துவார். நல்ல ஆண்டவரே, உம்மிடத்தில் விசாரிக்கிற தன்மையை நாங்கள் அனுபவிக்கத்தக்க பலன் தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.